வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது அமைதியை நிலைநாட்டுமாறு ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்குமா? அமெரிக்காவின் இறுதி தீர்மானம். பாரிய சந்தேகங்களை உருவாக்கும் செம்மணி மனித புதைகுழி. இதுவரை 52 எலும்புக்கூடுகள், சர்ச்சைக்குரிய பொருட்கள் மீட்பு. செம்மணி மனித புதைகுழி யாராலும் மறக்க முடியாத கொடூர வரலாறு. இனி நீதியே தீர்வாக வேண்டும், சட்டக்கல்லூரி மாணவன் தெரிவிப்பு. ஆயுதப்படைக்கு அனுரவின் அதிரடி உத்தரவு, விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. விடுதலை புலிகள் காலத்தை விட மோசமான நிலை, அரசை கடுமையாக சாடும் மொட்டு. யாழ்நகர் பகுதியில் தனியார் பேருந்துகளின் செயற்பாடுகளால் விபத்து ஏற்படும் அபாயம். சாவகச்சேரி சந்தை பகுதிக்கு விஜயம் செய்த நகரசபை குழுவினர். இன்றும் 52 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறான சூழ்நிலையில் உருவாக்கப்பட்டது என்பது தெரியும். மார்க்ஸ் பிரபாகர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் பொது அமைதியை நிலைநாட்டுமாறு அனைத்து ஆயுதம் தாங்கிய படையினருக்கும் அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு குறித்து ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தின நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். 40வது அதிகாரமான பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12ஆம் பிரிவு மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு ஏற்ப ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் போது ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட அறிவிப்புகளை சமர்ப்பிக்குமாறு சபாநாயகர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அமெரிக்காவால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரியை குறைப்பது தொடர்பில் இன்றும் சாதகமான பதில்கள் எதிர்பார்க்கப்படுவதாக பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே இதனை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்க நம்பிக்கை மிகுந்த எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க வரி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இதன்படி இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படும் எனவும் இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக பிரதிநிதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியில் இன்று வரை 52 முழுமையான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 47 எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் 12ஆம் நாள் அகழ்வு நடவடிக்கை நேற்று தினமும் நடைபெற்றது. மேலும் குறித்த அகழ்வின் போது சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் எலும்புக்கூடுகள் அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் பல்வேறு பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி இது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான தமிழர்களின் மறைக்கப்பட்ட கதைகள், அழிக்கப்பட்ட உயிர்கள், அடக்கம் செய்ய முடியாத நினைவுகளின் அடையாளம் என்று இலங்கை சட்டக்கல்லூரி இறுதி வருட மாணவன் முகம்மத் கான் உருக்கமாக தெரிவித்துள்ளார். 1996ஆம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவரோடு சேர்த்து அவரது குடும்பத்தைச் சேர்ந்த மேலும் மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ் சமூகத்தை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனிதகுலத்தை சோகத்தில் ஆழ்த்தியது.
இது ஒரு குடும்பத்தின் அழிவாக மட்டுமல்ல, ஒரு இனத்தின் நெஞ்சத்தை துளைக்கும் கொடூரத்தை வெளிக்கொணர்ந்தது. இந்த வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாலும் இராணுவ வீரர் சோமரத்தின ராஜபக்ஷ அளித்த அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில் பொது புதைகுழிகளில் புதைக்கப்பட்டதாகவும் 16 இடங்களை தானே அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும் என கூறியதிலிருந்து உண்மை இன்னும் பெரிதாக இருப்பதை எச்சரித்தது. இதன்படி 1999 அகழ்வுகள் நடைபெற்ற போது 25 மனித புதைகுழிகள் அகழப்பட்டு 19 மனித எச்சங்கள், குழந்தைகளின் எச்சங்கள் உள்ளடங்களாக கண்டெடுக்கப்பட்டன. இது சாதாரண தகவல் அல்ல, இது மனித உரிமை மீறல்களின் மரணச் சான்றிதழ்கள். யுத்த காலத்தில் இதுவரை காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்காமல் இருந்து வரும் நிலையில் செம்மணி புதைக்குழி மீண்டும் தமிழ் மக்களிடையே ஒரு ஆழ்ந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவங்களின் பின்னணியில் உண்மையை வெளிக்கொணரவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கப்பெறவும் அரசாங்கம் தமது முழு கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கையின் பிற பகுதிகளில் வாழும் அனைத்து தமிழர்களின் உரிமைகளுக்காக சட்டக்கல்லூரி மாணவர்கள் எப்போதும் குரல் கொடுப்பார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். ஆயுதம் தாங்கிய படையினருக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் பொது அமைதியை நிலைநாட்டுமாறு அவர் உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தின தெரிவித்தார். விடுதலை புலிகள் செயல்பட்ட காலத்தை விட மோசமான சூழ்நிலைக்கு நாடு நகர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். தற்போது நடைபெறும் கொலைகளை அரசாங்கம் சாதாரணமாக சித்தரிக்க முயற்சிப்பதாக சாகர காரியவசம் குற்றம் சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போது அவர் இவ்வாறு கூறினார். 1988 தொடக்கம் 89 காலகட்டத்தில் ஜேவிபியின் பயங்கரவாத நிலையை நோக்கி நகர்ந்து வருவது இப்போது தெளிவாக தெரிகிறது. கொலைகளை மிகவும் பொதுவான விஷயமாக அரசாங்கம் முயற்சிக்கிறது. கொல்லப்படுபவர்கள் போதைப் பொருட்களில் ஈடுபட்டவர்கள் அல்லது பாதாள உலகில் ஈடுபட்டவர்கள் என்று கூறி அரசாங்கம் மிக எளிதாக அதிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கின்றது. கொள்கலன் சம்பவத்தில் நடந்த மோசடியை முதன் முதலில் அம்பலப்படுத்திய டான் பிரியசாத் தனது சொந்த வீட்டிலே வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த கொலைகள் அனைத்தும் மிகவும் எளிமையான முறையில் மறைக்கப்படுகின்றன. இந்த கொலைகளுக்கு பின்னால் இந்த அரசாங்கம் உள்ளது. ஒரு பாசிச ஆட்சியை உருவாக்கும் நோக்கத்துக்காக முக்கிய அடிப்படை நிபந்தனை இதுதானா என்பதில் எங்களுக்கு பெரும் சந்தேகம் உள்ளது. பாசிச ஆட்சியால் அதன் எதிரிகளை அடக்க முடியாத போது அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஏந்தியவர்கள் மூலம் அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையத்துக்கு முன்பாக வைத்தியசாலை வீதியில் நீண்ட தூர சேவையிலிடும் தனியார் பேருந்துகள் நீண்ட நேரமாக நிறுத்தப்படுவதனால் அந்த பகுதியில் தொடர்ச்சியான வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மின்சார நிலைய வீதியில் இருந்து பயணிகளை ஏற்றி சேவையை ஆரம்பிக்கும் குறித்த தனியார் பேருந்துகள் ஆமை வேகத்தில் ஊர்ந்து மேலும் அதிகளவானவர்களை ஏற்றுவதற்கு நேரத்தினை நகர்த்துவதற்காக வைத்தியசாலை வீதியில் பிரதான பேருந்து நிலையத்தின் முன்பாக நீண்ட நேரம் நடுவீதியில் நிறுத்தப்படுகின்றது. எமது மக்கள் இது சார்ந்து விசனம் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகராட்சி மன்ற நிர்வாகிக்குள்ள நவீன சந்தை கட்டிட தொகுதி மற்றும் மரக்கறி பழச்சந்தை தொகுதிகளை தவிசாளர், உபதவிசாளர் உறுப்பினர்கள், நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர்கள் நேற்று தினம் காலை நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்திருந்தனர்.
எங்களுடைய சாவச்சேரி நகராட்சி மன்றம் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றதன் பின்பு நாங்கள் இன்று எங்களுடைய வட்டாரத்தினுடைய வெற்றி பெற்ற வேட்பாளர்களோடும் நகராட்சி மன்றத்தினுடைய PHI மற்றும் எங்களுடைய RI உத்தியோகத்தர்களோடும் இன்று சாவச்சேரி சந்தையின் உட்புறத்தினுடைய தேவைப்பாடுகள் குறித்தும் இனி வருங்காலத்தில் நாங்கள் மேற்கொள்ளப் போகின்ற அவசியமான செயற்பாடுகள் குறித்தும் மிகவும் விரிவாக ஆராய்ந்தோம். எங்களுடைய உபதவிசாளரனுடைய ஆலோசனைக்கு அமையவும் எங்களுடைய உறுப்பினர்களினுடைய ஆலோசனைக்கு அமையவும் இந்த செயற்பாடுகள் மிக திறம்பட வருங்காலத்தில் நடைமுறைக்கு வரும். நிச்சயமாக பாரிய மாற்றங்களை எங்களுடைய உட்சந்தைக்குள் நாங்கள் செயற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. நிறைய குறைபாடுகளும் நிறைய முறைப்பாடுகளும் வியாபாரிகளினாலும் நுகர்வோர்களினாலும் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அதன் அடிப்படையில் வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு வினைத்திறனான செயன்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றிலிருந்து அந்த முயற்சியை ஆரம்பிப்போம். அதை நாங்கள் இனி வருங்காலத்தில் செய்து முடிப்போம் என்றும் நான் இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அனைவருடைய சார்பிலும் இருந்தாலும் எங்களுக்குள்ள சில பிரச்சனைகளையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஒன்று எங்களுக்கு தேவையான இது சம்பந்தமான நிதி வளம் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் எங்களுடைய நவீன சந்தை கட்டிடமே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், 2000 ஆண்டு மிக பாரிய அளவில் அழிவடைந்த ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை அக்காலத்தில் அந்த சமயத்துக்கு ஏற்றவாறு அப்போதிருந்த புனர்வாழ்வு அமைச்சு ரான் என்கின்ற அந்த அமைச்சு தன்னுடைய பணத்தில் ஒரு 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 அதை ஒரு என்னென்று சொல்றது, அதை ஒரு புனர் நிர்மாணம் மட்டும் செய்து தந்தது. ஆகவே அதனுடைய செயற்பாடை இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அந்த கட்டிடங்களினுடைய தரம் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்றிருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் அதை ஒரு தொடர்ந்தும் பேணி ஒரு கொஞ்ச காலத்துக்காவது அந்த நவீன சந்தையை தொடர்ந்து நடைபெற எங்களுடைய முயற்சிகளை செய்வோம் என்றும் கூறி, எங்களுடைய நிச்சயமாக எங்களுடைய வர்த்தகர்கள் முழுமையான ஒத்துழைப்பை எங்களுக்கு தர வேண்டும். இந்த மாற்றங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது இந்த நகராட்சி மன்றத்தினுடைய செயற்பாட்டுக்கும் அவர்கள் பூரண ஆதரவை தர வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
சந்தை தொடர்பாக ஆராய்ந்துள்ளோம். குறிப்பாக எங்களுடைய முதலாவது கூட்டம் இடம்பெற்ற பொழுதும் எங்களுடைய அனைத்து உறுப்பினருடைய கோரிக்கையாக இருந்தது, இந்த சந்தையை ஒரு நவீனமயப்படுத்த வேண்டும், அழகுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தது. இந்த வியாபாரிகளுடைய அல்லது நுகர்வோருடைய தேவைகளை ஆராய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆகவே நாங்கள் முதற்கட்டமாக இந்த சந்தையினுடைய தேவைப்பாடுகள் குறித்து வியாபாரிகளோடும் இங்கே வருகின்ற நுகர்வோரோடும் இன்றைய தினம் கலந்துரையாடியுள்ளோம். பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் ஆராய்ந்துள்ளோம். அதே போல் இந்த சந்தையை சுத்திகரிப்பது, இங்கே உள்ள மலசல கூடங்களை மீள் புனர் நிர்மாணம் செய்வது, அதை ஒரு
யாழ் அரியாலை சிந்துபாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை 52 மனிதெலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதில் 47 மனிதெலும்பு கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆராய்வு நடைபெற்றது. அதற்காக நிபுணர் ராஜ் சோமதேவ் அவர்களும் அவருடைய குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையிலான அந்த மாணவர்களும் இங்கு வந்து அகழ்வாராய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது 1.5 அடி 2 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ ஒன்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது.
ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. அத்துடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது. எனவே இவையெல்லாம் மிக நுட்பமாக உத்தியோகபூர்வமாக நன்றாக நடக்குது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இது இன்றைய 12வது நாள். இன்னும் பல நாட்கள் இந்த விடயம் நடைபெற இருக்கிறது. இதற்கு சகலருடைய ஒத்துழைப்பும் தேவை. மதிப்புக்குரிய யாழ் நீதவான் இதற்கு பொறுப்பாக இருக்கிறார். இந்த அகழ்வு நாளையும் தொடரவிருக்கிறது. நன்றி.
இன்றைய 12ஆம் நாள் அகழ்வு பணியில் மொத்தமாக 52 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதோடு 47 மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே முன்னைய நேர்காணல் தெரிவித்ததன்படி 4 குழப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இந்த 47 முழுமையான மனித எலும்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட அதுலேயும் அந்த கான்வற்ற பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட 20 மீட்டர் நீளமான ஒரு பிரதேசமாக அந்த கான் வெட்டப்பட்டது. அந்த கான் வெட்டப்பட்ட அந்த 20 மீட்டர் பிரதேசத்துக்குள்ள 3 இடங்களில் மனித எலும்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால் அந்த கான்வெற்ற நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. இது தனியொரு மனித அகழ்வு பணிக்குரிய இடமாக வராது. தற்போது நடந்து கொண்டிருக்கிற அகழ்வு பணியோடு தொடர்ந்து வருகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பிரதேசம் வந்து அடையாளம் காணப்படும். சந்தேகத்துக்கிடமானதாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் தொல்லியல் பேராசிரியர் சோமதேவா அவர்களால் தெரிவிக்கப்பட்ட இடம் இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. சில மனித எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது, அடையாளப்படுத்தப்பட்டு துப்புரவாக்கப்பட்டிருக்கு. இன்னும் அது முழுமையாக எண்ணிக்கையில் உள்வாங்கப்பட்டு அறிக்கையிடப்படவில்லை.
அதில் எத்தனை
அதில் எலும்பு குவியல் தொகுதியாகத்தான் காணப்படுது. அதை வந்து இலக்கமிடுறதுன்றது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதால் அதை அப்படியே துப்புரவாக்கிட்டு அப்படியே விடுபட்டிருக்குது. நாளைக்கு அநேகமாக இலக்கமிடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்ட தொகுதிகள் எத்தனை, மீட்கப்பட்டது எத்தனை?
52 எலும்பு உடற்தொகுதிகள் முழுமை.
சம உரிமை இயக்கத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் மார்க்கஸ் பிரபாகர் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
சமத்துவமும் மிக்க ஒரு நாட்டினை கட்டியெழுப்ப வேண்டும், ஒரு சமூகத்தினை கட்டியெழுப்ப வேண்டும் என்று பாடுபடுகின்ற அனைத்து சக்திகளும் இந்த போராட்டங்களிலும் பிரசார முன்னெடுப்புகளிலும் கலந்து கொண்டு இவற்றுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நான் மார்க்ஸ் பிரபாகர், சம உரிமை இயக்கத்தின் தேசிய குழு உறுப்பினர். அதேபோன்று இன்றைய தினம் எமது இந்த ஊடக மாநாட்டில் கலந்து கொள்பவர்கள் சம உரிமை இயக்கத்தின் தேசிய குழு உறுப்பினர் தோழர் கிருஷாந்த் அவர்கள், அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் திருவாளர் மகேந்திரன் அவர்கள், அதேபோன்று சம உரிமை இயக்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட செயற்பாட்டாளர் கபிலன் அவர்கள் எம்மோடு இணைந்து கொள்கின்றார்கள். குறிப்பாக உள்நாட்டு யுத்தம் நிறைவுற்று, அதாவது ஒரு ஆயுத ரீதியான ஒரு போர் நிறைவுற்று இன்று 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையில் வடகிழக்கில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினரின் வாழ்வியல் தொடர்பான அபிவிருத்திகள் அல்லது முன்னேற்றங்கள் என் நிலையில் இருக்கின்றன என்பது குறித்து ஒரு கலந்துரையாடல் தான் நாங்கள் இங்கே முன்னெடுக்கவிருக்கின்றோம். அதிலும் கூட அதற்கு முற்பட்ட காலத்தில் ஈழத்துச் சூழலில் நிகழ்ந்த ஒரு கருப்பு ஜூலையை நினைவு கூறும் முகமாகவும், அதாவது அதனை கொண்டாடுவதற்காக அல்ல, மீண்டும் வேண்டாம் கருப்பு ஜூலை என்ற அந்த துணைப்பொருளில் இருக்கக்கூடிய இந்த சகல இன மதங்களையும் அல்லது சகல இனங்களையும் சேர்த்து கொண்டு அவ்வாறானதொரு மிக மோசமான சூழ்நிலை மீண்டும் எழக்கூடாது என்பதனை நோக்காக கொண்டு சம உரிமை இயக்கம் இந்த நினைவு கூறலை நடாத்துவதற்கு முற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை சூழலில் யுத்த ரீதியாக, அதாவது போர் முடிந்திருக்கின்ற நிலையிலும் கூட இங்கிருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களின் அரசியல் அபிலாசைகள் இதுவரை தீர்க்கப்படாதிருக்கின்றது என்பது எமது குறிக்கோளாக இருக்கும். எனவே அவற்றை குவிமையமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் நாங்கள் நடத்துகின்றோம்.
குறிப்பாக இனவாதத்தை மூலதனமாக கொண்டு அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட அரசாங்கங்கள் அல்லது அரசியல் குழுமங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது என்றவாறான ஒரு மாயை இப்போது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் சம உரிமை இயக்கம் என்ற வகையில் அவ்வாறானதொரு சூழ்நிலை உருவாக்கப்படவில்லை என்பதாகத்தான் நாங்கள் கோரி வருகின்றோம். காரணம், கடந்த காலங்களில் இனவாதத்திற்கு எதிராக குரல் எழுப்பிய அல்லது பயங்கரவாத தடை சட்டங்களுக்கு எதிராக குரல் எழுப்பிய மிக நீண்ட காலமாக ஒரு தொழிலாளர் வர்க்க விடுதலைக்கான அரசியலை முன்னெடுத்து வந்த ஒரு அரசாங்கம் என்ற ஆட்சி பீடத்தில் இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது எவ்வாறானதொரு சூழ்நிலையில் உருவாக்கப்பட்டது என்பதை நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். மிக நீண்ட கால அடக்குமுறை, அதேபோன்று ஒரு முதலாளித்துவத்தின் அழுத்தங்களுடன் கூடிய ஒரு அரசியல் நடைமுறைகள் இருந்த பின்புலத்தில் இந்த ஏமாற்று அரசியல் தலைமைகளை அல்லது எதேச்சதிகாரம் கொண்ட இந்த அரசியல் முறைமைகளை மாற்ற வேண்டும். அதற்காக ஒரு புதிய அரசியல் கட்சி உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக இலங்கையில் இருக்கக்கூடிய சகல இனங்களும் ஒற்றுமையாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்ற பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நாட்டின் அனைத்து பிரதேசங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மக்கள் வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆட்சி பீடமேற்றுவதற்காக முன்னின்று உழைத்திருந்தார்கள். இன்று சுமார் 8-9 மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் மக்களின் எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கின்றதா என்ற கேள்வி என் முன்னே வருகிறது. குறிப்பாக அடக்குமுறை சட்டங்களாக இருக்கட்டும் அல்லது இன்று யுத்த காலத்தில் வடக்கு கிழக்கில் கையகப்படுத்தப்பட்ட பொதுமக்களின் நிலங்களாக இருக்கட்டும், இவ்வாறு பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்னும் கூட தீர்வில்லாது இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில்தான் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். எனவே சம உரிமை இயக்கம் என்ற வகையில் யுத்தம் நடந்த கால பகுதியில் இராணுவமயமாக்கப்பட்ட அல்லது இராணுவம் கையகப்படுத்திய பொதுமக்களின் நிலங்களை உடனடியாக அவர்களிடம் கையளிக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கையை நாங்கள் கூறி வருகின்றோம். அதேபோன்று யுத்த காலத்தில் அல்லது யுத்தத்திற்கு பிற்பட்ட காலத்திலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகள் இன்றும் கூட தமது சொந்தங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அல்லது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதியை இந்த அரசு வழங்க வேண்டும், குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அது மாத்திரமல்லாது இன்று அரசியல் கைதிகள் மிக சொச்ச அளவிலான அரசியல் கைதிகள் இன்றும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் யுத்த செயற்பாடுகளில் நேரடியாக ஈடுபட்டு அந்தந்த அரசாங்கங்களில் பங்காளர்களாக சேர்ந்து கொண்ட யுத்த செயற்பாட்டாளர்கள், போராளிகள் இருக்கின்ற பின்புலத்தில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் ஒரு முறை கூறியிருந்தார், இவர்கள் குற்றம் இழைத்தவர்கள் என்பதனால் இவர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் அரசியல் கைதிகள் அரசியல் கைதிகள் அல்ல என்றவாறான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். நாங்கள் திட்டவட்டமாக கூறுகின்றோம், அவர்கள் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டதனால் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் அரசியல் கைதிகள். எனவே அந்த அரசியல் கைதிகளை எதுவித நிபந்தனைகளுமின்றி விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சம உரிமை இயக்கம் முன்வைக்கின்றது. அதேபோன்று எதிர்த்தரப்பில் இருந்தபோது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள், இன்று ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் உள்ளிட்ட அனைத்து முக்கியஸ்தர்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று ஆட்சி பீடத்தில் இருந்து கொண்டு அல்லது 3/2 பெரும்பான்மையான ஒரு அரசாங்கத்தை தன்னகத்தை வைத்துக்கொண்டு இன்று அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக நீக்குவதற்கு பதிலாக அதில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் முனைப்புடன் செயற்பட்டு வருகிறார்கள். எனவே அதனை சம உரிமை இயக்கம் என்ற வகையில் நாங்கள் முற்றுமுழுதாக கண்டிக்கின்றோம். அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக அகற்ற வேண்டும். அதற்கு பதிலாக எந்த ஒரு விதமான சட்டங்களும் அமுலுக்கு வரக்கூடாது என்பதனையும் நாங்கள் இக்கணத்தில் மிக திட்ட தெளிவாக முன்வைக்க விரும்புகிறோம். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் போதுமான அளவிலான உட்கட்டமைப்பு வசதிகளை செய்திருக்கின்றன. ஆனால் ஒரு உட்கட்டமைப்பு வசதிகளை செய்வதனூடாக ஒரு ஒரு இனக்குழுமத்தின் அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியாது என்பதே இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவர் அந்த மக்களின் அரசியல் அபிலாசைகளை, அரசியல் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய, அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கின்றோம். எனவே சம உரிமை இயக்கம் என்ற வகையில் மீண்டும் ஒரு கருப்பு ஜூலை வேண்டாம் என்ற துணிப்பொருளில் இம்மாதம் 10ஆம் தேதி தொடக்கம் 20ஆம் தேதி வரை நாட்டின் பல பாகங்களிலும் எமது இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பிரசார நடவடிக்கைகளை முன்னெடுக்கவிருக்கின்றோம். அந்த வகையில் ஜூலை 12 நாங்கள் கையொப்ப வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றோம். அதேபோன்று ஜூலை 15 கிளிநொச்சியிலும், ஜூலை 16 மன்னாரிலும், ஜூலை 19 யாழ்ப்பாண நகரிலும் இந்த கையொப்பமிடும் வேலைகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது கொழும்பில் ஜூலை 21ஆம் தேதி நாங்கள் இவ்வாறான கோரிக்கைகள் முன்வைத்து ஒரு பிரசார நடவடிக்கையிலும் அங்கு செயலமர்வுகளை நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோன்று ஜூலை 23ஆம் தேதி யாழ் நகரில் ஒரு பிரசார நடவடிக்கையும், அதனைத் தொடர்ந்து இந்த தந்தை செல்வாவின் மண்டபத்தில் ஒரு கருத்தரங்கையும் நிகழ்த்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே சகல இன ஒற்றுமையையும் அங்கீகரிக்கின்ற, ஏற்றுக்கொள்கின்ற, மீண்டும் இனப்படுகொலைகளை திட்டமிட்ட இன அழிப்புகளை முன்னெடுக்கக்கூடிய எந்த விதமான ஒரு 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 மனிதாபிமற்ற செயல்களை எதிர்க்கின்ற அனைத்து மானுடங்களையும் நேசிக்கின்ற அரசியல் சக்திகள், முற்போக்கு சக்திகள் எங்களோடு கைகோர்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அது மாத்திரமல்லாது சம உரிமை இயக்கம் என்ற வகையில் சுமார் 3 பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் நாடளாவிய ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை உடனடியாக நிறுத்து என்பது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. அத்தோடு காணாமல் ஆக்கப்பட்ட சகலருக்கும் எப்போதாவது நீதி வழங்கு என்ற கோரிக்கையும், சகல தேசிய இனங்களுக்கும் சம உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய, சகல தேசிய இனங்களுக்கு சம உரிமையை உறுதி செய்யக்கூடிய ஒரு புதிய அரசியல் அமைப்பை ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு அரசை வலியுறுத்தும் வகையில் ஒரு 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 போராட்டத்தை தொடங்குவதற்கு ஆன ஒரு அமைப்பாகவும் இந்த சம உரிமை இயக்கம் தனது நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் தொடர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொது அமைதியை நிலைநாட்டுமாறு ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்குமா? அமெரிக்காவின் இறுதி தீர்மானம். பாரிய சந்தேகங்களை உருவாக்கும் செம்மணி மனித புதைகுழி. இதுவரை 52 எலும்புக்கூடுகள், சர்ச்சைக்குரிய பொருட்கள் மீட்பு. செம்மணி மனித புதைக்குழி யாராலும் மறக்க முடியாத கொடூர வரலாறு. இனி நீதியை தீர்வாக வேண்டும், சட்டக்கல்லூரி மாணவன் தெரிவிப்பு. ஆயுதப்படைக்கு அனுரவின் அதிரடி உத்தரவு, விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. விடுதலை புலிகள் காலத்தை விட மோசமான நிலை, அரசை கடுமையாக சாடும் மொட்டு. யாழ்நகர் பகுதியில் தனியார் பேருந்துகளின் செயற்பாடுகளால் விபத்து ஏற்படும் அபாயம். சாவகச்சேரி சந்தை பகுதிக்கு விஜயம் செய்த நகரசபை குழுவினர். இன்றும் 52 மனிதெலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறான சூழ்நிலையில் உருவாக்கப்பட்டது என்பது தெரியும். மார்க்ஸ் பிரபாகர்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.